உங்களுக்கு pithru தோஷம் இருக்கா இல்லையா? இதுதான் அறிகுறிகள். ஒருவருக்கு pithru ஆசிகள் இருந்தால் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒருவருக்கு முன்னோர்களின் ஆசி இல்லை என்றால் அவர் வாழ்க்கையில் அதீத சிரமங்களை சந்திப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இதைதான் pithru தோஷம் என்று சொல்வார்கள். இந்த தோஷம் உங்களுக்கு இருக்கா என்பதை இந்த 5 அறிகுறிகள் மூலம் கண்டுபிடிக்கலாம். பண இழப்பு. நீங்கள் திடீரென பணத்தை இழந்துவிட்டீர்கள் என்றால் அது pithru தோஷத்தின் அறிகுறியாகும். உங்களால் வாழ்க்கையில் பணத்தை சேமிக்கவே முடியாமல் போகும். எடுத்து வைத்த பணமும் இழக்க நேரிடும். உணவில் முடி. உங்கள் உணவில் அடிக்கடி முடி இருப்பதைக் கண்டால் முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்று அர்த்தம். உங்கள் முன்னோர்கள் பசியோடு இருப்பதையும் இது குறிக்கிறது. கனவில் முன்னோர்கள். கனவில் முன்னோர்கள் வந்து சிரிப்பது நல்லதாகும். அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆனால் அவர்கள் கனவில் அழுதாலோ மன வருத்தம் அடைந்து பேசினாலோ அது பித்ருக்கள் கோபமாக இருப்பதற்கு சமம். அதனால் நீங்கள் பொருட்கள் தானம் செய்து pithru pooja செய்ய வேண்டும். விசித்திரமான வாசனை. ஒவ்வொரு இடத்திலும் தனித்துவமான வாசனை இருக்கும். ஆனால் அந்த மாற்றம் மாறத் தொடங்கி விசித்திரமான வாசனையை நீங்கள் உணர்ந்தால் அது பித்ருக்கள் வருத்தத்தில் இருப்பதை உணர்த்துகிறது. இந்த வாசனையை அடிக்கடி உணர்ந்தால் உடனடியாக நீங்கள் பூஜை செய்வது அவசியமாகும். வேலையில் தடைகள். நீங்கள் எந்த வேலை செய்தால் அதில் தடைகள் வந்து கொண்டே இருக்கும். அதற்கும் பித்ருக்கள் தோஷமே காரணம். இதற்கு நீங்கள் வீட்டிலேயே pithru pooja செய்தால் போதும்.